பொழுது தமிழ்நாட்டில் மாவட்டத்திற்கு ஒரு வகையான பிரீடுன்னு இருக்குது, ஒவ்வொரு வகை இருக்குது. இப்போ நீங்கள் கொங்கு மண்டலத்தை எடுத்துக்கிட்டோம்னா கோயம்புத்தூர், திருப்பூர், தாராபுரம், இந்த நாமக்கல், கரூர், திண்டுக்கல் வரைக்கும் இருக்கக்கூடிய கரூர் மாவட்டம் வரைக்கும் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டோம்னா சேலம், நாமக்கல், கரூர், இந்தாண்ட வந்து இருந்துக்கிட்டு தாராபுரம் இந்த பக்கம் இருக்கிறலாம் இருக்கிற மாடு வந்து காங்கேய மாடு. இந்த காங்கேய மாட்டிலேயே வந்துட்டு பல வகையான நிறங்கள் உண்டு. மயிலை இருக்குது, காரி இருக்குது, செவலை இருக்குது, காராம்பசு இருக்குது, குறா இருக்குது, அதில் செங்குறா இருக்குது, இந்த மாதிரியான வகைகள்லாம் இருக்குது. காங்கேயத்திலே ஒரு பத்து வகையான வண்ணங்கள் கொண்ட வகைகள் இருக்கிறது. இதை தாண்டி நம்ம தருமபுரி அந்தாண்ட கிருஷ்ணகிரி போனால் ஆலம்பாடி அது இருக்குது. அப்புறமேட்டு அந்தாண்ட போனால் கர்நாடகா பக்கம் போனால் ஹாலிக்கர் இருக்குது. இந்தாண்ட நம்ம போனால் திருவண்ணாமலையில் போனால் திருஞ்சல்னு சொல்லக்கூடிய ஒரு நாட்டு மக மாடு. இந்த காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களை எடுத்தோம்னா தொண்டைக்குட்டை என்று சொல்லக்கூடிய மாடுகள். திண்டுக்கல்லை தாண்டி நாம் வந்தாண்ட மதுரை போனோம், சி இந்தாண்ட சிவகங்கை போனோம், தேனி ராமநாதபுரம் வரைக்கும் போனோம்னா இந்த மதுரை பக்கம் இருக்கிறது புலிக்குளம் மாடுகள். அந்தாண்ட போனோம்னா தேனி மலை மரமாடுகள் இது கொண்டு வரோம். இந்தாண்ட தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் டெல்டா மாவட்டங்களில் உம்பளாச்சேரிங்கிற ஒரு வகையான மாடுகள் இருக்குது டெல்டா மாவட்டங்களில். இப்போ இதுக்கு அப்புறமேட்டு நாம் உள் மாவட்டங்களை எடுத்துக்கிட்டோம்னா இருக்கக்கூடிய மாடுகள் மதுரை குட்டை, தஞ்சாவூர் குட்டை, அந்தியூர் குட்டை, சக்கரை குட்டை, இப்படின்னு குட்டை வகையான மாடுகள்னு பல வகையான மாடுகள் ஏறக்குறைய ஒரு நாற்பத்தெட்டு வகையான வகையிலான நாட்டு இனங்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருந்தது. இப்போ இந்த நாட்டு மாடு வகைகள் இங்கே வச்சிருக்கிறதே எதுக்குன்னா, நாட்டு மாடுகளை வச்சு இப்போ நம்மளுடைய சொந்த விளைநிலங்கள்ல நம்மளுடைய உறவினர் விளைநிலங்கள் கூடிய இருக்கிற அந்த சோளத்தட்டெல்லாம் வச்சு பயன்படுத்தி கொண்டு வரோம். இங்கே காராமச்சு மாட்டு பாலை கொண்டாந்து நம்ம கோயிலுக்கு கொடுத்துருக்கோம், குழந்தை பால் கொடுக்கணும் கொடுத்துட்றோம். இது பாலிலிருந்து மட்டும் இது நாம் வந்து இருந்துக்கிட்டு வருவாய் ஈட்ட முடியாது. இதில் சாணத்திலேருந்து இருக்கக்கூடியது, கோமியத்திலேருந்து இருக்கக்கூடிய இதெல்லாம் எடுக்கலாம். இந்த கோமியத்திலேருந்து அர்க்குன்னு சொல்லி நாம் வந்து இருந்து ஃபில்டர் பண்ணி கொடுக்குறாங்க. அதெல்லாம் இன்றைக்கி நம்ம நாட்டிலையும் சரி, மாநிலத்தில், வெளிநாட்டில், நம்ம மாநிலம் வெளி மாநிலங்கள்லாம் அதுக்கு தேவைகளுக்கு வாங்குறாங்க. இப்போ சாணத்துலேருந்து விபூதி தயாரிக்கிறோம், பஞ்சகவிய விளக்கு, சாம்பிராணி, ஊதுபத்தி இதெல்லாம் கொண்டு வரோம். வருங்காலத்தில் அதுலேயே வந்துட்டு ஷாம்பு, அதே மாதிரி பெனாயிலுக்கு பதிலாக பயன்படுத்தக்கூடியது, ரசாயனம் கலக்காமல் இயற்கையிலேயே கிருமி நாசினி உண்டாக்கணும். அதுக்காக விளைநிலங்களுக்கு அமிர்த கரைசல் கொண்டு வந்திருக்கோம், பஞ்சகவியம் கொண்டு வந்திருக்கோம், இந்த மாதிரியெல்லாம் விளைநிலங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விவசாயிகள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக தான் இன்றைக்கி இந்த நிகழ்ச்சி வச்சுருக்கோம். எங்களால் முடிஞ்சளவு கொண்டு போகிறோம். ஆனால் ஊடகங்கள் மட்டும்தான் இதை முழுமையாக கொண்டு போய் விவசாயிகள் சேர்த்த முடியும், பொதுமக்கள் சேரும். வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு வளர்ப்போம், நாட்டு இனங்களை காப்போம், நச்சில்லா உணவு உண்போம். இதுதான் நம்மளுடைய இலக்கு. அதை நோக்கி தான் இன்றைய தினம் சென்று கொண்டிருக்கோம்.